மனமே மனமே, மனிதனின் மாபெரும் பொக்கிஷம் மனமே. மனமே மனமே, இதன் மகத்துவம் அறிந்தால் வாழ்க்கை நாளும் சுகமே. மனமே மனமே, மனிதனின் மாபெரும் பொக்கிஷம் மனமே. மனமே மனமே, இதன் மகத்துவம் அறிந்தால் வாழ்க்கை நாளும் சுகமே. மனதை கொண்டே மனதை வெல்வோம், வாருங்கள் சுயத்தினை அறிவோம் ஞான ஒளியின் மூலமே. மனதை கொண்டே மனதை வெல்வோம், வாருங்கள். வானமும் பூமியும் வசப்படும், காலமும் சகலமும் வசப்படும். கடவுளை காண வழிவிடும், கடவுளை காண வழிவிடும்.
வணக்கம். இந்த மனதை வெல்லுங்கள் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. நான் நாலடியாரில் படித்த ஓர் வாக்கியம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. எந்த நாட்களில் நாம் சான்றோர்களை சந்திக்கவில்லையோ, எந்த நாட்களில் நாம் எதையும் புதிதாக கற்கவில்லையோ, எந்த நாட்களில் நாம் தர்மம் செய்யவில்லையோ, அந்த நாட்கள் எல்லாம் வீணான நாட்களாக மாறிவிடுகின்றது. இன்று நாம் நேரம் எப்படி வீணாகிறது என்பதை பற்றி பல கேள்விகளை எழுப்ப இருக்கிறோம். நம் கேள்விக்கெல்லாம் பதில் கூற வந்திருக்கிறார் நமது பிரம்மகுமாரர் ராஜயோகி டாக்டர் பாண்டியமணி அவர்கள். இவர்கள் கடந்த 40 ஆண்டு காலமாக இந்த ராஜயோகாவை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். பிரம்மகுமாரி இயக்கத்தின் வேல்யூ எஜுகேஷன் துறையின் இயக்குனராய் இருக்கிறார். வணக்கம் பிரதர். ஓம் சாந்தி.
வணக்கம். ஓம் சாந்தி.
சென்ற சில நிகழ்ச்சிகளா நம்ம நேரத்தின் மகத்துவத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கும் நம்ம நேரம் எப்படி வீணாகிறது என்பதை பத்தி பார்க்க இருக்கோம். அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா சில பேர் ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப மெதுவா செய்வாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நேரம் வீணாவது என்று கூறுவதற்கு பதிலாக நாம் நேரத்தை வீணடிக்கின்றோம் என்ற பொறுப்பை ஏற்றுக்கொள்வது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது என்னமோ தானாக வீணாக போகுதுன்னு சொல்கிறத விட நாம் தான் அதை வீணடிக்கிறோம் அப்படிங்கிற பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் பொழுது தான் நாம் அதிலிருந்து வெளிவர முடியும். நீங்கள் சொன்ன மாதிரி சில பேர் சில காரியங்களை செய்வதற்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிறாங்க. அந்த ரொம்ப நேரம் எடுத்துக்கும் போது கூட நேரம் வீணாகின்றது. அந்த ரொம்ப நேரம் எடுத்துக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, ஒன்று அவங்ககிட்ட அதுக்கான திறமை இல்லாமல் இருக்கலாம், அல்லது அதிகமாக அதை பற்றி சிந்தனை பண்ணுபவர்களாக கூட இருக்கலாம். அவங்களுடைய மனதில் தேவையற்ற வீணான எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக வந்ததுன்னு வச்சுக்கிங்க, அவங்களால கூட செயலை ஒருமுகப்பட்டு செய்ய முடியாது. நல்ல திறன் நிறைந்த செயலாக அவங்களால செய்ய முடியாது. இது கூட மனதை ஒட்டிய ஒரு விஷயந்தான். நீங்கள் கூட பாருங்கள், ஒரு காரியத்தை செய்கிறோன்னா வெறுமனே செய்யணும்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா அது நேரத்தை இழுத்துக்கிட்டே போகும். எவ்வளோ நேரம் நீங்கள் கொடுக்குறீங்களோ அது அவ்வளோ நேரமும் அந்த வேலை உங்களை வேலை வாங்கிடும். ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் நேரம் குறைவாக கொடுத்தீங்கன்னு வச்சிங்க, இந்த நேரத்துக்குள்ளே நான் முடிக்கணும் அப்படின்னு ஒரு குறிக்கோள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சிங்க. ஏன்னா குறிக்கோளும் இல்லாத நோக்கம் இல்லாத எந்த ஒரு செயலும் தான் நீண்டு கொண்டே போகும். அதனால தான் நம்மளுடைய நேரம் அதிகமாக வீணாகின்றது. ஆக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அரிய பொக்கிஷம் ஒரு தடவை இழந்தனா திரும்ப வர முடியாதது. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தை நாம் வீணடிக்கலாமா? அது அறிவு புரிந்த ஒரு செயலாக இருக்குமா?
கண்டிப்பாக இல்ல.
நிச்சயமாக இருக்காது. ஆக மனித வாழ்க்கையில் நாம் பயனுடைய நேரமாக ஆக்க வேண்டுமென்றால் முதல்ல குறிக்கோளுடைய செயல்களை செய்ய வேண்டும். நோக்கத்தோடு தான் நம்ம காரியத்தை செய்ய வேண்டுமே தவிர பழக்க வழக்கத்துக்கு அடிமையாயிட்டு ஏதோ ஒன்று செய்யணுங்கிறதுக்காகவும் செய்யக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கிறேன் அதனால நான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா இருக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா சும்மா இருக்கிறதுங்கனால என்ன அர்த்தம்னா, நீங்கள் உழைப்புக்காகவோ அல்லது உயர்வுக்காகவோ எந்த முயற்சியும் நீங்கள் செய்யலைன்னா அர்த்தமாகின்றது. ஆக மனித வாழ்க்கை என்பது கிடைத்தற்கரிய ஒரு வரப்பிரசாதமாகும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. நீங்க இப்ப இதுல குறிக்கோளை பத்தி சொல்லியிருக்கீங்க. இந்த குறிக்கோள்களை எப்படி நாம் அமைத்துக் கொள்வது, இதை பற்றி ஒரு விளக்கம் நீங்க சொல்ல முடியுமா?
இதில் ரெண்டு விதமான குறிக்கோள் சொல்கிறாங்க. ஒன்று ஷார்ட் டேர்ம், இன்னொன்று லாங் டேர்ம்னு சொல்கிறாங்க. குறுகிய கால நோக்கு, இன்னொன்று நிறைந்த காலத்திற்கான பல காலத்திற்கான ஒரு பிளான்னு சொல்கிறாங்க. இது ரெண்டையுமே நம்ம தனித்தனியாக வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த குறுகிய கால நோக்கு என்பது பல காலத்திற்கான நோக்கோட இணைந்ததாக இருக்க வேண்டும், இணைந்து செல்ல வேண்டும். அப்போ தான் நாம் குறுகிய காலத்தில் அடைகிற பலன் கூட வெகு காலத்துக்கு நாம் அடைகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக ஆகிவிடும். அதனால தான் நாம் இன்னென்னைக்கு திட்டத்தை இன்னென்னைக்கே வகுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கைக்கான லட்சியத்தையும் நாம் நிர்ணயித்து கொள்ள வேண்டும். இந்த பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் எனக்கு ரொம்ப பிடித்த விஷயம் என்னென்னா, ஆன்மீக வழியில் சொல்லும்போது உங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன, உங்களுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன, அடிப்படையாக நீங்கள் எதை அடைய போகிறீங்க அப்படிங்கிறத முதல் நாளே சொல்லிட்டாங்க. முதல் படத்திலே எங்களுக்கு ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ நாராயணனுடைய படத்தை காட்டி இப்படிப்பட்ட தேவதா பதவியை நீங்கள் அடைய வேண்டும், அதற்கான முயற்சியை நீங்கள் செய்ய வேண்டும், அது உங்களால் முடியும். ஏன்னா இப்போ தான் அதுக்கான நேரம் வந்திருக்கின்றது. இப்போ அப்போ அதற்கான முயற்சியை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களால் அதை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக ஆன்மீக பாதையில் குறிக்கோளற்று போகிறத விட ஒரு லட்சியத்தை இல்லாமல் நாம் நடைமுறை வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருப்பதை விட இப்படி ஒரு லட்சியத்தோடு போகும்போது தான் நாம் நம்மளே கண்டுகொள்ள முடிகின்றது. நாம் எது வரைக்கும் வந்திருக்கிறோம், அல்லது இன்னும் எது வரைக்கும் நாம் போக வேண்டும், அல்லது நாம் இப்போ எந்த நிலைக்கு வந்து அடைந்திருக்கின்றோம் என்ற விஷயத்தையெல்லாம் நம்ம தணிக்கை செய்து கொள்ள முடிகின்றது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நேர நிர்வாகத்தில் இந்த தணிக்கை செய்தல் என்பது கூட அதன் கூடவே செய்ய வேண்டியிருக்கின்றது. இதை கடைசி நேரத்தில் பார்த்துக்கலாம், இறுதியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்பப்போ இடையிடையே அந்த தணிக்கையை செய்யும்போது தான் நம்மளை நம்மளை திருத்தி கொள்ள முடிகிறது, மாற்றிக்கொள்ள முடிகின்றது, அல்லது வேகத்தை நாம் துரிதப்படுத்தி கொள்ள முடிகின்றது. ஏனென்றால் ஒரு செயலை செய்யும் பொழுது அதற்கான காலக்கெடுவோடு செய்யும்போது தான் அது துரிதமாகவும் நன்றாகவும் செய்யப்படுகின்றது. இல்லை என்றால் அந்த காரியம் அவ்வளோ சிறப்பானதாக அமைவதில்லை.
ரொம்ப சரியா சொன்னீங்க. ஆங்கிலத்துல வந்து சொல்றாங்க, 6 P's பத்தி சொல்றாங்க. Prior proper planning prevents poor performance சொல்றாங்க. ஸோ எதுலேயுமே நம்ம பிளானிங் கொண்டு வரணுங்கிறது அவசியம் நான் நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க ஏதாவது சொல்ல முடியுமா?
நம்ம ஏற்கனவே நம்மளுடைய நிகழ்ச்சியில் பார்த்தோம், எப்போ நம்ம அதிகாலை எழுதுகிற பழக்கத்தை வச்சுக்கிறோமோ அப்போவே நமக்கு திட்டமிடுவதற்கான நேரம் கிடைத்து விடுகின்றது. இந்த திட்டமிடுவதற்கு நம்ம சிறந்த சிந்தனையாளர்களாகவும் இருக்க வேண்டும். சிந்தனை பண்ணவே உங்களுக்கு பழக்கம் இல்லைன்னு வச்சுங்க, உங்களால் திட்டமிடுதல் கூட அவ்வளோ ஈஸியாக இருக்காது, ரொம்ப கஷ்டமாயிடும். சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் திட்டமிடுறோம், ஆனால் அதன்படி எங்களால் செய்ய முடியறதில்ல, அதுக்காக திட்டமிடுறதே நாங்கள் விட்டுடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே நாம் இருக்கக்கூடாது. நாம் அதில் எந்த அளவு வெற்றி அடைகின்றோமோ அது எவ்வளோ குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, மேலும் மேலும் அந்த பழக்கத்தை நாம் ஏற்படுத்துவதற்கு பழைய பழக்க வழக்கங்கள்லேருந்து விடுபட வேண்டியது ரொம்ப அத்தியாவசியமாகிறது. நமக்கு அதிகமாக நேரம் வீணாகிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழைய பழக்க வழக்கம்தான். உதாரணமாக நம்ம ரொம்ப லேட்டாக எழுந்திருக்கிறோம்னு வச்சுங்க, தூக்கத்தில் நம்ம நேரத்தை வீணடிக்கின்றோம். நமக்கு தேவையான அளவு தூக்கம் தேவை தான், அந்த தூக்கம் கூட குவாலிட்டி தூக்கமாக தான் இருக்கணும். ஆனால் அதுக்காக ரொம்ப நேரம் நம்ம தூங்கணும்னு வச்சுங்க, தேவைக்கு அதிகமாக நம்ம தூங்கணும்னா அதில் கூட நேரத்தை நம்ம ரொம்ப வீணடிக்கின்றோம். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் நீங்கள் சேமித்தீர்கள்னு வச்சிங்க, இந்த தூக்கத்தை குறைத்து கொண்டு எழுந்துட்டீங்கன்னு வச்சிங்க, ஒரு மாதத்துக்கு 30 மணி நேரம், ஒரு வருஷத்துக்கு 365 மணி நேரம், எத்தனை நாட்கள் என்று கணக்கிடுங்க. இப்படியே உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல ஆண்டுகள் சேமிக்கப்பட்டுவிடும். ஆகவே தான் நேரத்தோடு, அதாவது காலத்தோடு இயைந்து நாம் செயல்பட வேண்டும். காலத்தோடு இயைந்து நாம் செயல்படும் பொழுதுதான் நாம் அதனுடைய பலாபலன்களை முழுமையாக பெற முடிகின்றது. உதாரணமாக நாம் அதிகாலையில் எழுவது, விரைவாக தூங்கவும் சென்று விட வேண்டும். அதுவும் ரொம்ப அவசியமாக இருக்குது. எப்படி விழிப்புணர்வோடு இருக்கிறது அவசியமோ அதே மாதிரி தூங்குதல் கூட நம்மளுடைய உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வை அளிக்கின்றது. இப்போ நாம் நேரத்தை நிர்வகிக்கும் போது இந்த விஷயத்தில் ரொம்ப கவனம் கொடுக்க வேண்டியிருக்கின்றது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அடுத்தது வந்து சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலைகளை வந்து ரொம்ப கடினப்படுத்தி ரொம்ப கஷ்டப்பட்டு செய்வாங்க. ஸோ இதுக்கு ஏதாவது விளக்கம் இருக்கா? நேரத்தை எப்படி அவங்க வந்து வேலையும் நல்லா சீக்கிரமா செய்யணும், அதே மாதிரி நேரத்தையும் மிச்சப்படுத்தணும்.
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. இதுக்கு எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது, சொல்லலாம்னு நினைக்கிறேன். நேயர்கள் கூட இதை கண்டிப்பாக விரும்புவாங்க. அதாவது ஒரு வழிப்போக்கன் வந்து பாதையில் போயிட்டே இருக்கிறான். அப்போது ஒரு காட்டை கடந்து அவன் செல்ல வேண்டிய சூழ்நிலை வருகின்றது. காட்டை கடக்கும்போது வழியில் ஒருவன் வந்து ஒரு உளியை வச்சு எதையோ செதுக்கி கொண்டு இருக்கிறான். அவன்கிட்ட கேட்குறான், நீ இப்போ என்னப்பா பண்ணிகிட்டு இருக்க இங்கே அப்படின்னு கேட்குறான். பார்த்தா தெரியல, என் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படுறேன் நான். ஒரு 100 ரூபாய் சம்பளத்துக்காக காலையிலேருந்து இரவு வரைக்கும் நான் வேலை செய்ய வேண்டியிருக்கு. அதுவும் இந்த கல்லை வந்து உடைக்க வேண்டியிருக்கு. நான் வெயிலில் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கேன். இதை பார்த்து நீ என்னை பார்த்து கேள்வி கேட்குறியே, போப்பா அப்படின்னு சொல்லிடுறான். உடனே அவர் கொஞ்சம் தூரம் போகிறாரு. இன்னொருத்தவன் அமைதியாக அந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கான். ஆனால் அவனும் அதே வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்கான், ஆனால் அமைதியாக இருக்கிறான். அப்போ அவன்கிட்ட கேட்குறான், நீங்கள் என்னப்பா பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்குறேன். நான் வந்து இங்கே தினக்கூலியாக வந்திருக்கிறேன்.
இப்போ எனக்கு கொஞ்ச நாளாக தினக்கூலி கிடைக்கவே இல்லை, இப்போ எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால் அட்லீஸ்ட் என்னுடைய குடும்பத்தை நான் பாலனை பண்ணுவதற்கு இது வசதியாக இருக்கின்றது. அதனால் இந்த காரியத்தை நான் இங்கே பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் முன்னாடி போகிறான். ஒருத்தன் ரொம்ப சந்தோஷமாக ஆடி பாடிக்கிட்டே அதே வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனை பார்த்து கேட்குறான், இங்கே என்னப்பா நீ செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவன் அதுக்கு பதில் சொல்கிறான், இங்கே ஒரு கோயில் கட்ட போகிறாங்க, அந்த கோயிலுக்கான சிலைகளை நாங்கள் வடித்து கொண்டு இருக்கின்றோம். இன்றைக்கி நாங்கள் வடிக்கின்றோம், நாளைக்கு இதை வணங்குவதற்காக நிறைய பேர் வருவாங்க, அவங்கெல்லாம் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க. அதுக்காக இப்படிப்பட்ட வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கு நான் நன்றி கூறி இதை மகிழ்ச்சியாக செய்து கொண்டு இருக்கிறேன்னு சொன்னார். இப்போ பாருங்க, 3 பேரும் ஒரே காரியத்தை தான் செஞ்சிட்டு இருக்காங்க. 3 பேருக்கும் ஒரே சம்பளம் தான் கிடைத்து கொண்டு இருக்கின்றது. 3 பேரும் அதே காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும் கூட ஒவ்வொருடைய மனநிலை எவ்வளவு வித்தியாசமானதாக இருக்கின்றது. முதல்ல இருக்கிறவர் வாழ்க்கையை நொந்து கொண்டு சேவை செய்கின்றார். இரண்டாம் அவர் ஏனோ தானோ என்று ஏதோ கிடைத்த வரைக்கும் நமக்கு லாபம் என்று செய்கின்றார். மூன்றாம் அவரோ தனக்கு கிடைத்த வாய்ப்புக்காக நன்றி கூறுகின்றார் இறைவனுக்கு. இந்த 3 பேருடைய மனநிலையும் ஒரு பெரிய வித்தியாசத்தை பார்க்குறோம். இதுக்கு காரணம் என்ன? அவர்களுடைய கண்ணோட்டம் தான், அவங்களுடைய மனப்பாங்கு தான். இதுதான் நம்ம நேர்மறையான மனப்பாங்குன்னு சொல்கிறோம். ஆக நம்மளுடைய மனப்பாங்கு கரெக்டாக இருந்ததுன்னா நாம் செய்கிற தொழிலில் கூட நம்ம மகிழ்ச்சியை அடைய முடியும். நாம் என்ன செய்கிறோங்கிறத விட எதுக்காக செய்கிறோங்கிறத சிந்திக்கும் பொழுது நம்மளுடைய நேரத்தில் நாம் நிறைய நேரத்தை வெகுவாக நம்மளால் சேமிக்க முடியும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. நம்ம மனப்பாங்கு எப்படி இருக்கோ அப்படிதான் நம்ம சந்தோஷம் இருக்கும்னு சொல்றீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, சில பேருக்கு எதை செய்யணும் எதை செய்ய வேண்டானே தெரியாது. அந்த பகுத்தறியக்கூடிய அந்த ஒரு சக்தி வந்து கம்மியா இருக்கிறதுனால நிறைய நேரம் வந்து வீணாகுதுன்னு நினைக்கிறேன். இதை பற்றி ஒரு விளக்கம் நீங்க தர முடியுமா?
இதுவும் ரொம்ப கரெக்டு தான். சில பேருக்கு ஒரே நேரத்தில் எல்லா வேலையும் செய்கிற பழக்கம் இருக்கும். எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்குவாங்க, எல்லாருக்கும் எஸ் சொல்லுவாங்க, யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு சொல்லுவாங்க. இந்த சரி சரின்னு சொல்கிறவங்க எல்லாரையுமே திருப்திப்படுத்த முடியறதில்ல, எல்லா காரியங்களையும் சரியாக செய்கிறதில்ல. அதுக்கு பதிலாக நாம் நோ சொல்கிறதுக்கும் பழகிக்கணும். நான் என்ன எதிர்மறையாக சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நம்மளுடைய கலாச்சாரத்திலே நாம் எப்படி பழகிட்டோன்னா, யார் எது சொன்னாலும் அதை சரின்னு ஏற்றுக்கணும், அதை செய்ய முடியுதோ முடியலையோ சரி சொல்லணுங்கிற மாதிரி ஒரு கட்டாயத்தின் சூழ்நிலையில் இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. நம்மளால் எதை செய்ய முடியாதோ, எது நம்மளால் ஆகாதோ அதை ஆரம்பத்திலே நம்ம நோ முடியாதுன்னு சொல்லிட்டோம்னாக்கா அதனால் நமக்கும் நன்மை, அவர்களுக்கும் நன்மை. இல்லைன்னா அவங்க நம்மளை நம்பிட்டு இருப்பாங்க, நம்ம அந்த காரியத்தை செய்திருவோன்னு. நம்ம செய்ய முடியாமல் பல காரணங்களால தத்தளிப்போம். அதனால் நமக்கு மட்டும் இடையூறு அல்ல, அவங்களுக்கும் நம்ம இடையூறை விளைத்து விடுவோம். அதனால தான் நம்மளுடைய மனப்பாங்கு கரெக்டாக இருக்கணும். அதை விட நம்மளுடைய தீர்மானிக்கக்கூடிய சக்தி கரெக்டாக இருக்கணும். அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நமக்கு திவ்யமான புத்தி வேணும். ஏன்னா மனது என்பது உணர்வுபூர்வமான ஒன்று.
அதுக்கு அறிவுபூர்வமாக சிந்திக்க தெரியாது. ஆனால் புத்தி தெய்வீகமானது, திவ்யமானது. அந்த புத்தியானது நிர்ணயிக்கக்கூடிய சக்தியும் கண்டுபிடிக்கக்கூடிய சக்தியும் உள்ளடக்கியது. ஆக நம்ம ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடி அதை செய்யலாமோ கூடாதா, செய்கிறதுனால பலன் விளையுமா விளையாதா, அதை எப்போ செய்யணும் எப்படி செய்யணும் என்பதையெல்லாம் ஆராய்ந்து நம்ம செய்ய ஆரம்பிப்போம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடைமுறை வாழ்க்கையில் நான் கூட பார்க்குறேன், இந்த திட்டமிடுதலில் முக்கியமாக நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன என்றால், எது முக்கியமானது எது முக்கியமற்றது, அதாவது எது அவசியமானது எது அவசியமற்றதுன்னு பார்க்கணும். ரெண்டாவது என்ன பார்க்கணுன்னா, எதில் நாம் இப்போவே செய்யணுமா எப்போ செய்யணும், அதாவது அதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அப்படி நாம் ஒரு காரியத்தை செய்யும்போது தான் சரியாக நம்மளால் செய்ய முடிகின்றது. அந்த நேரத்துக்குள்ளே அந்த காரியத்தை முடிக்க முடியுது.
ரொம்ப
சில பேருக்கு பாருங்க, நேரம் கடந்தும் காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நான் ரொம்ப நல்லா செய்யணும், கரெக்டாக செய்யணும், இதை பர்ஃபெக்டாக செய்யணும், சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் கடந்தும் அந்த நேரத்தில் அவங்க ஈடுபடுறதுனால தான் பல காரியங்கள்லேருந்து தள்ளி போடுற மாதிரி ஆகிடுது. அந்த ஒத்தி போடக்கூடிய மனப்பான்மை கூட அதனால தான் வந்துடுது. நாம் ரொம்ப சிறப்பாக செய்யணும்னு எதையுமே நினைக்கக்கூடாது. ஏன்னா ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஹியூமன் is எரர்னு சொல்லுவாங்க. மனிதன் என்றாலே அவனுக்கு சில பலகீனங்கள் இருக்கத்தான் செய்யும். நம்ம 100% பர்ஃபெக்டாக செய்யணும். அந்த பர்ஃபெக்ட் ஆட்டிடியூட் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. அது இருந்தாலும் கூட பாருங்கள், நம்மளால் காரியத்தை செய்ய முடிகிறதில்ல. நம்ம எப்போ காலக்கெடுவோட ஒரு காரியத்தை செய்கிறோமோ, நம்மளால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவு அதை சிறப்பாக செஞ்சாலே போதுமானது. ஆனால் அதுவே நம்ம செய்கிறதில்ல. ஏன்னா மனது ஒருமுகப்பட்டு சிதறாமல் நம்ம காரியத்தை செய்கிறதில்ல. அதாவது நம்ம நிகழ்காலத்தில் வாழுகின்ற பழக்கம் நம்மகிட்ட இல்லாமல் கடந்த காலத்தில் நம்ம நிகழ்காலத்தை தொலைத்து விடுகின்றோம். ஒரு நாளில் அதிகபட்சமாக நம்மளுடைய எண்ணங்கள் வருவதே பார்த்திங்கன்னா கடந்த காலத்தை பற்றி தான். அந்த கடந்த காலம் என்பது இறந்த காலம், it is dead, இறந்து போச்சு. ஆனால் அதை நம்ம என்ன பண்ணுறோம், நினைவில் சுமக்கின்றோம். அதனால தான் இந்த அளப்பரிய நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பொக்கிஷமான நிகழ்காலத்தை கூட நாம் இழந்து விடுகின்றோம். அந்த நிகழ்காலத்தில் கடந்த காலத்தை நாம் தொலைத்து விடுகின்ற காரணத்தினால்தான் எதிர்காலம் நம்மளுடையது சிறப்பாக அமைய மாட்டேங்குது. ஏன்னா எதிர்காலத்துக்கு ஆதாரம் நிகழ்காலம் தானே. அப்போ நாம் நிகழ்காலத்தை வீணடிக்கலாமா? நேரத்தை வீணடிக்கலாமா? நம்மளுடைய சக்திகளை நம்ம வீணடிக்கலாமா? நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ரிசோர்சஸ், அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நேரம் என்பது ஒரு குறிப்பிடப்பட்ட கால அளவுக்கு தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை ஒரு தடவை இழந்துட்டோம்னா திரும்பி பெற முடியாது, அதை நம்ம சேமித்தும் வைக்க முடியாது. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அப்படிப்பட்ட நேரத்தை நாம் வீணடிக்கலாமா? வீணடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நாம் அதற்கான யுக்தியை கடைபிடிக்க வேண்டும். முதல்ல நம்ம சில யுக்திகளை கடைபிடிக்க வேண்டும். இந்த நேரத்தை எப்படி நாம் செயலாற்றுவதுன்னு. அதுக்கு முதற் அடியாக இருக்கிறது தான் இந்த திட்டமிடல். அந்த திட்டமிடல் இருக்கும்பொழுது தான் காலக்கெடுவோடு நாம் எல்லா காரியத்தையும் நம்மளால் செய்ய முடியும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, சில பேர் 2 மணி நேரத்துல செய்ய வேண்டிய வேலையை 5 மணி நேரமா செஞ்சுட்டு இருப்பார். எந்த ஒரு காரியத்தையுமே மெதுவாக மெதுவாக செய்யக்கூடிய ஒரு பழக்கத்துல இருப்பாங்க. தன் நேரத்தை மட்டுமில்ல, மற்றவங்க நேரத்தையும் அவங்க வீணடிக்கக்கூடிய ஒரு பழக்கத்துல இருப்பாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் நீங்க தர முடியுமா?
நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இப்போ மெதுவாக செய்கிறதுக்கு காரணம் என்ன? ஒன்று, அவங்களுடைய திறமையில் குறைபாடு இருக்கலாம், அல்லது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் அதிகமாக இருக்கலாம். ஆகவே நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு செயலை நாம் செய்கிறோன்னாக்கா அந்த செயலை செய்வதற்கு எவ்வளவு நேரம் தேவையாக இருக்கு, அதை விட கொஞ்சம் உபரியாமல் நேரத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதில் லாபம் இருக்கின்றது. ஏனென்றால் உபரியாக நீங்கள் நேரம் எடுத்துக்கும் போது அடுத்த செயலை செய்வதற்கு உங்களுக்கு சுலபமாக இருக்கும். ஆனால் சில நேரம் நம்ம என்ன பண்ணுறோம், பலவிதமான செயல்களை ஒரே நேரத்தில் செய்யணும்னு நினைக்கிறோம். அது எப்படி முடியும்? ஒரு நேரத்தில் ஒருவர் ஒரு செயலை தான் செய்ய முடியும். அப்போ நம்மளுடைய மனதை ஒரு செயலில் ஈடுபடுத்தி அதன் மூலமாக நம்மளுடைய திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த திறனை வளர்த்து கொள்ளாமல் நம்மளால் நேரத்தை சேமிக்கவே முடியாது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. வாழ்க்கையில வந்து திட்டம் இடாம நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து வெற்றி அடைய முடியாதுன்னு சொல்றீங்க. அடுத்தது வந்து மனதின் பங்கு என்ன? நேரம் வீணாவதற்கு மனது எந்த அளவிற்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது? இதுக்கு பத்தி ஒரு விளக்கம் தர முடியுமா?
எப்படி நேரம் ஒரு செயலோடு இணைந்து இருக்கின்றதோ அதே மாதிரி நம்ம மனதோடையும் இணைந்து இருக்கின்றது. இப்போ நம்ம ஒரு செயலை செய்யும்போது அந்த செயலில் ஒரு திறன் வரணும் என்றால் நம்மளுடைய மனம் இணைந்து செயல்பட வேண்டும். ஆக மனதில் நாம் எப்படிப்பட்ட எண்ணங்களை எழுத்துகின்றோம், எப்படிப்பட்ட தீர்மானிக்கின்றோம் என்பதை கண்டுகொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், நாம் ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி அதை பட்டியலிட வேண்டும். அப்புறம் அதனுடைய முக்கியத்துவத்துக்கு தகுந்த மாதிரி அதை வரிசைப்படுத்த வேண்டும். அந்த வரிசை எப்படி படுத்திருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் காரியத்தை செய்யணும். அப்படி காரியத்தை செய்யும்போது தான் நம்ம நிறைய காரியங்களையும் செய்ய முடியும், அதில் வெற்றியையும் நாம் அடைய முடியும். அப்போ இதுக்கு அவசியமாக இருக்கிறது என்னென்னா, கடைசியில் நம்ம தணிக்கையும் செய்ய வேண்டும். அவன் நாம் இன்னைக்கு காலையில் திட்டமிட்டோமோ அந்த திட்டமிட்டபடி செயலை ஆற்றினோமா, அந்த செயல்களில் நாம் எந்த அளவுக்கு ஒரு முழுமைத்தன்மையை கொண்டு வந்தோம், அப்பொழுது நம்மளுடைய மனநிலை அல்லது மனோபாவம் எப்படி இருந்தது என்பதையெல்லாம் நம்ம இறுதியில் தணிக்கை பண்ணணும். தணிக்கை பண்ணும்போது தான் நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ள முடியும். பாருங்க, நான் எவ்வளோ ஆசைப்படுறேன், அதை செய்யணும், இதை செய்யணும், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும்னு. என்னுடைய மனதில் எண்ணங்கள் மட்டும்தான் வருது, அது ஆசைகளாக மட்டும் பிரதிபலிக்கின்றது. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் அத்தனையும் பாசிபிளான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது.
அப்படி நிச்சயமாக இல்லாத பொழுது பலவிதமான இடையூறுகளையும் நம்ம எதிர்நோக்க வேண்டி இருக்கின்றது. நாம் முடிவெடுத்துடுறோம், இவ்வளோ நேரத்துக்குள்ளே இந்த காரியத்தை செய்யணும்னு. ஆனால் அது நம்ம கையிலையா இருக்குது. பிறருடைய ஒத்துழைப்பு சில நேரத்தில் தேவைப்படுது, சூழ்நிலையினுடைய ஒத்துழைப்பு நமக்கு தேவையாக இருக்கின்றது. அதனுடைய ஒத்துழைப்பு நமக்கு கிடைக்காட்டா கூட நாம் விரும்பிய நேரத்தில் அந்த காரியத்தை நம்மளால் செய்து முடிக்க முடியாது. ஆனாலும் கூட நீங்கள் உபரியாக கொஞ்சம் நேரத்தை வைக்கணும். எப்போ நீங்கள் திட்டமிடும் போதும் கூட, எந்த ஒரு காரியத்திற்காக திட்டமிட்டாலும் சரி, உபரியாக சில நேரங்களை நீங்கள் வைத்து கொள்ளும் போது தான் அதை நீங்கள் குஷனாக பயன்படுத்த முடியும். ஆக இது கூட உங்களுடைய ப்ராக்டிக்கல் லைஃப்பில் ஒரு பழக்கத்தில் வந்ததுன்னா நீங்கள் கண்டுகொள்ளலாம். இது ஒன்றும் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை, இயலாத காரியம் ஒன்றும் இல்லை. நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக முடியும். ஆனால் ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா எது ஒன்றையும் புதுசாக செய்யும்போது ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்காக நாம் அதை கைவிட்டு விடக்கூடாது. அதையே திரும்ப திரும்ப செய்யும்போது அதில் நம்ம வல்லுநர்களாக ஆகிவிடுகின்றோம். நான் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நடைமுறையில் பார்க்குறேன். பிரம்மகுமாரி ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தினுடைய தலைமை நிர்வாகி ஆகிய ராஜயோகினி பிரம்மகுமாரி ஜானகி அவர்களுக்கு 102 வயசுங்க. அந்த 102 வயசில் கூட பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இரவு வரைக்கும் எல்லா காரியங்களையும் அவங்க எவ்வளோ ஆக்டிவாக செய்கிறாங்க. சாயந்தரம் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா 7 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் எல்லாருக்கும் வகுப்பு எடுக்கிறாங்க. அவங்களுடைய வகுப்பு கேட்கும் போதே நமக்கு அவ்வளோ ஆர்வமும் உற்சாகமும் வருகின்றது. நம்மளுடைய வயசு ஒன்றும் பெரிய வயசு கிடையாது. ஆனால் 102 வயசில் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆக்டிவாக அவங்க இருக்கிறாங்கன்னா அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க நேரத்தினுடைய மகத்துவத்தை நல்லா தெரிஞ்சு இருக்கிறாங்க. அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துகின்றார்கள். அவங்களுடைய ப்ரைம் டைம் என்னங்கிறத அவங்க தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்குன்னு நோ டிஸ்டர்ப் டைமும் வச்சுருக்கிறாங்க. ஆக இன்னைக்கு நிகழ்ச்சியில் நாம் நேரம் வீணாவதற்கான காரணங்களை பார்த்தோம். நேரம் வீணாகுது என்று சொல்வதை விட நாம் நேரத்தை வீணடிக்கின்றோம் என்ற பொறுப்பை ஏற்றுக்கொண்டாலே இந்த வீணடிப்பதிலிருந்து நாம் வெளியே வந்துட முடியும். ரெண்டாவது என்னென்னா, பல காரணங்கள் இருந்தாலும் கூட அவைகளை நம்ம வெற்றி பெறுவதற்கு நம்மளுடைய கண்ணோட்டத்தை மாற்றிக்கணும், நம்மளுடைய பழக்க வழக்கத்தை மாற்றிக்கணும். அதிகமாக நம்ம அடிமையாக இருக்கிறதே நம்மளுடைய பழக்க வழக்கத்துக்கு தான். அந்த ஏற்கனவே நான் லேட்டாக எழுந்திருக்கிற பழக்கம் இருந்தால் இப்போ என்ன சீக்கிரம் எழுந்திரிங்கன்னா எப்படி என்னால் எழுந்திரிக்க முடியும்? நிச்சயமாக முடியாது. அது எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் கூட அலாரம் வச்சாவது ஏஞ்சி ஏஞ்சி பழகிட்டோன்னா அது நமக்கு ஈஸியாகிடும். நான் முதல்ல இந்த பிரம்மகுமாரி ஈஸ்வரி விஸ்வவித்யாலயத்துக்கு வரும்பொழுது கொஞ்சம் லேட்டாகவே எழுந்திரிக்கிற பழக்கம் தான் இருந்தது எனக்கு, 6 மணி 7 மணி போல். ஆனால் எப்போ இவங்க சொன்னாங்களோ அமிர்த வேலை என்ற ஒரு நேரம் இருக்கின்றது, அந்த நேரத்தில் நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா நிறைந்த சக்திகளை பெறலாம், மகிழ்ச்சியை பெறலாம், உங்கள் வாழ்க்கையினுடைய பர்பஸ் சர்வாகும், வெற்றிகளை அடைய முடியும்னு சொன்னாங்களோ அதுக்கப்புறம் 4 மணிக்கு எந்திரிக்கிறத என்னுடைய நடைமுறை வாழ்க்கையில் டெய்லி கொண்டு வரேன். அது முதல்ல எனக்கு சிரமமாக தான் இருந்தது, ரொம்ப ஈஸியாக இருந்ததுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு நாளைக்கு பாருங்கள் 2 மணி நேரம் எனக்கு சொலையாக கிடச்சிது.
அதனால் எனக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறதுக்கு முன்கூட்டியே திட்டமிடுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கின்றது. ஆக எனக்கு நேரம் கிடைச்சதுனால என்னென்னமோலாம் கிடைச்சிருக்கு. எனக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கின்றது, என்னுடைய உயர்வுக்காக நான் என்னென்ன திட்டமிடணுங்கிறதுக்கான நேரம் கிடைச்சிருக்குது. ஆக நேரத்தை கூட எது எதுக்காக நம்ம செலவழிக்கணும் அல்லது எது எதுக்காக நேரத்தை ஒதுக்கணுங்கிறத பற்றி நாம் பின்னாடி பார்ப்போம். ஆனால் நீங்கள் நிகழ்ச்சியில் வீணமாகறதுக்கான காரணங்கள் என்னங்கிறத பார்த்தோம். அந்த வீணானவற்றிலிருந்து நாம் வெளிவந்து எப்போதும் வெற்றியாளர்களாக இறைவன் நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்திருக்கின்ற அனுபவத்தை தான் இந்த வாழ்க்கையில் நான் அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றேன்.
பிரதர், இந்த நிகழ்ச்சியில வந்து நீங்க ரொம்ப அழகா நேரம் எப்படி வீணாகுதுங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லி கொடுத்துருக்கீங்க. இந்த நேயர்கள் இதை பார்த்துட்டு தன்னுடைய நேரத்தையும் மிச்சப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி இதோட நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? இந்த நிகழ்ச்சியில நமக்கு நம்ம சகோதரர் வந்து நம் கண்ணோட்டம் மாறினால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்னு ரொம்ப தெளிவா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு. நம்மளுடைய பழைய பழக்க வழக்கங்கள் தான் நம் தோல்விக்கு காரணமாக இருக்கிறது. உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்கள் அதிகமாக தூங்கினால் உங்களுக்கு தோல்வி அடைய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் நீங்க தூக்கத்தை மிச்சப்படுத்தினா ஒரு வருஷத்துக்கு எத்தனை மணி நேரம் மிச்சமாகும்னு யோசிச்சு பாருங்க. இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மற்றொரு நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.